கிருஷ்ணகிரி மாவட்டம் இராயக்கோட்டையில் அலியாளம் தூள்செட்டி ஏரி இணைப்பு திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற கோரி நடத்தப்பட்ட கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நிலத்தடி தண்ணீருக்கு வரி வசூல் செய்யப்படும் என்று அறிவித்த மத்திய நீர்வளத்துறை அமைச்சருக்கு உழவர் அமைப்பின் சார்பில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை பேருந்து நிலையத்தில் அலியாளம் தூள்செட்டி ஏரி இணைப்பு திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற கோரி உழவர் அமைப்பின் சார்பில் அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு தென்பெண்ணை கிளை வாய்க்கால் கோரும் உழவர் அமைப்பின் தலைவர் ராசேந்திரன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் திட்டம் தீட்டப்பட்ட அலியாளம் தூள்செட்டி ஏரி இணைப்பு கால்வாய் திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தி கோரிக்கை முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர்களான முனியப்பன், பெருமாள், வேலு, ஒருங்கிணைப்பாளர் வேலாயுதம் ஆகியோர் திட்டத்தை உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி கண்டன உரை ஆற்றினார்கள். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக இதுவரை முப்பது ஆண்டுகளாக அலியாளம் தூள்செட்டி ஏரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றிட வலியுறுத்தி பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தியும் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. தமிழ்நாடு அரசு ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இரண்டு வாரத்தில் தமிழக அரசின் பொதுப்பணித்துறை இத்திட்டத்தின் தற்போதைய நிலை எப்போது மக்களின் பயன்பாட்டிற்கு வரும் என்பது குறித்த விரிவான விளக்கம் அளிக்க வேண்டும். இல்லையென்றால் மீண்டும் மக்கள் திரள் போராட்டத்தை நடத்த வேண்டிய நிலை ஏற்படும். மேலும் ஒன்றிய அரசு கொண்டு வர இருக்கும் நிலத்தடி நீர் பயன்பாட்டு வரியை தென்பெண்ணை கிளை வாய்க்கால் கோரும் உழவர் அமைப்பு வன்மையாக கண்டிப்பதோடு தமிழ்நாடு அரசு ஏற்க கூடாது, இதனை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்தப்பட்டது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் திரளாக உழவர் பெருமக்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
தென்பெண்ணை கிளைவாய்க்கால் கோரும் உழவர் அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத் ரெண்டாயிரத்தி பத்து முதல் நாங்கள் வந்து இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறோம். தென்பை தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே அலியாளம் அணைக்கட்டிலிருந்து வலதுபுற கால்வாய் வகை ஏற்கனவே எட்டு கிலோமீட்டருக்கு கால்வாய் இருக்குது. அதை நீட்டிப்பு செய்து ராயக்கோட்டை பகுதி தூள்செட்டி ஏரி வரை இந்த இணைப்பு கால்வாய் திட்டத்தை உடனடியாக தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். நில நிலம் கையகப்படுத்துவதில் சிக்கல் இருப்பதாக அரசு கூறிக்கொண்டே இருக்கிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த நிலம் கையகப்படுத்துவதில் சிக்கல் ஏற்பட்டு இந்த திட்டம் இன்னும் நடைமுறைக்கு வர வராமல் இருக்கிறது. அரசு வந்து உடனடியாக எங்களுக்கு இந்த திட்டம் எப்போது மக்களுடைய பயன்பாட்டுக்கு வரும் என்பதை உடனடியாக எங்களுக்கு இரண்டு வாரங்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக இந்திய ஒன்றிய அரசினுடைய நீர்வளத்துறை அமைச்சர் திரு பட்டேல் அவர்கள் நிலத்தடி நீர் பயன்பாட்டு வரி என்று ஒன்றை அறிவித்திருக்கிறார்கள். இதை வந்து தென்பெண்ணை கிளவாய்களுக்கு ஒரு உழவர் அமைப்பு வந்து வன்மையாக கண்டிக்கின்றது. தமிழ்நாடு அரசு இந்த கோரிக்கையை ஏற்கக்கூடாது, தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த படுத்தக்கூடாது என்பதை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாடு அரசின் இந்த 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 கோரிக்கையை ஏற்காத பட்ச ஏற்காத பட்சத்தில் நாங்கள் தமிழக அரசோடு நாங்கள் ஒருங்கிணைந்து மக்களோடு மக்களாக நிற்போம், அரசு அரசுக்கு உடந்தையாக நிற்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அலியாளம் அணைக்கட்டிலிருந்து வலதுபுற கால்வாயை ஏற்கனவே நீட்டிப்பு செய்து முதல் முதல் முறையாக இருபது கோடி இருபது இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு திட்டத்தை தீட்டி தீட்டினார்கள். அதற்கு பிறகு தூள் செட்டியேறு வரை இந்த திட்டத்தை நீட்டிப்பு செய்து எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியது தமிழ்நாடு அரசு. அது இன்னும் பயன்பாட்டுக்கு வராமல் இருக்கிறது. அதை உடனடியாக அரசு மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வரும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.